பெத்த அப்பாவையே பாம்பை விட்டு கடிக்க வைத்த மகன்கள். காரணம் 3 கோடி ரூபாய். திருவள்ளூர் மாவட்டம் புதட்டூர்பேட்டையில நடந்த இந்த சம்பவம் ஒட்டுமொத்த தமிழகத்தையே உறைய வச்சிருக்கு. அரசு பள்ளி ஊழியரான கணேசன் தூக்கத்துல பாம்பு கடிச்சு இறந்துட்டதா அவரோட மகன்கள் புகார் கொடுத்தாங்க. ஆனா குடும்பத்துல இருந்தவங்க சொன்ன பதில் ஒவ்வொன்னும் போலீசுக்கு சந்தேகத்தை கொடுத்துச்சு. இன்சூரன்ஸ் நிறுவனமும் ஐஜி அஸ்ராகார் கிட்ட புகார் கொடுத்தாங்க. விசாரணையில ஒரு பயங்கரமான உண்மை அம்பலமாச்சு. கணேசன் 3 கோடி ரூபாய்க்கு டேர்ம் இன்சூரன்ஸ் எடுத்திருந்தாரு. அந்த பணத்துக்காகவும் அப்பா பார்த்துட்டு இருந்த அரசு வேலைக்காகவும் அவரோட சொந்த மகன்களே திட்டம் போட்டிருக்காங்க. மணவூரை சேர்ந்த 4 நபர்களை கூட்டிட்டு வந்து தூங்கிட்டு இருந்த அப்பா கழுத்திலேயே கட்டுவிரியன் பாம்பை விட்டு கடிக்க வச்சிருக்காங்க. பிரேத பரிசோதனை அறிக்கையில கழுத்துல இருந்த தடம் சிக்கிடுச்சு. இப்போ மகன்கள் உட்பட 6 பேரையும் போலீஸ் கைது பண்ணிட்டாங்க. 3 கோடி பணமும் வரல, அரசு வேலையும் போச்சு, பெத்த அப்பாவும் இல்ல. இப்போ கம்பி எண்ணிட்டு இருக்காங்க. பணம் மனுஷனை எந்த அளவுக்கு மிருகமா மாத்துது பாருங்க. பெத்த அப்பாவையே கொலை செஞ்ச இந்த மகன்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும்? உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற செய்திகளுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.